September இருபத்தி ஏழு அன்று Karur மாவட்டத்தில் vijay அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது அவர் மீது செருப்பு மற்றும் தேங்காய்கள் வீசப்பட்டன. இது மக்களிடையே பல சந்தேகங்களை ஏற்படுத்தியது. கூட்டத்தில் பல கருப்பு ஆடுகள் உள்ளே நுழைந்தனவா என்பதுதான் மக்கள் அனைவரின் சந்தேகமாக இருந்தது. தற்போது அதை நிரூபிக்கும் விதமாக பல வீடியோக்கள் வெளிவந்துள்ளன. vijay அவர்கள் மீது செருப்பு மற்றும் தேங்காய்கள் வீசும் நபர்களின் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. இதை நன்றாக கூர்ந்து கவனியுங்கள். செருப்பு மற்றும் தேங்காவை வேண்டுமென்றே வீசிய பிறகு தவெக உறுப்பினர்கள் போல அவர்களும் கோஷமிடுகின்றனர். இது போன்ற பல கருப்பாடுகள் உள்ளே நுழைந்துதான் இந்த சதி செயலை செய்திருக்கலாம் என்பதுதான் மக்களின் சந்தேகமாக இருந்து வருகிறது. செந்தில் பாலாஜி கூறியது போல உதவிக்காக அவர்கள் வீசினார்கள் என்றால் அவர்கள் ஏன் கல் மற்றும் செருப்பு மற்றும் தேங்காய் ஆகியவற்றை வீச வேண்டும்? விஜயை நேசிப்பவர்கள் யாரும் இந்த மாதிரி சதி செயலில் ஈடுபட மாட்டார்கள். இது பல கருப்பாடுகளின் சதிதான் என்பதுதான் மக்களின் சந்தேகமாக இருந்து வருகிறது என்பதுதான் உண்மை.